இது.
ஏய் அதுல பார்க்காதீங்க, அதுல பார்க்குறீங்களா? நான் வேற வந்திருக்கேன், நீங்க வேற போட்டுக்கிட்டு ஏங்க அடிச்சு நொறுக்குறீங்க. ஆல் ரோடுக்காரு நல்லா இருக்கீங்களா?
ஆஹா
நல்லா தான் இருக்க. உன்கிட்ட வந்தேன், நீ தான் படுத்துக்கிட்டே உனக்கு எந்திரிக்கவே மாட்டேன்.
என்னப்பா? ஏய் எப்போ வந்த என்கிட்ட? நான் தூங்குற நேரம் வந்து நான் எப்படி பார்க்க முடியும்?
நீ பொ பொங்கு தளர்ந்து போகாது, உன்கிட்ட வந்துட்டானு.
என்ன சைஸ் கம்மியாக இருக்கு?
ஆ?
சைஸ் கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் அளவு குறைச்சிக்கிட்டேன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா பாப்பா, வாடி பாப்பா, வா இங்கிட்டு வாடி, இங்கே வாடி.
இதில் கண்ணா பூஜையா படு பொட்டை வரைக்கும் தானே தெரியாது.
ஏய் வாடி, இங்கே வாடி, வாடி, நான் ஏத்துறேன் பெருசு வாடி.
நான் இருந்தாலும் கண்ணிய கடமையே கட் கட்டுப்பாடாக இருக்கு.
ஏய் சும்மா நடிக்காத வா.
இங்கே ஐஸ் ஊத்துறேன், அமிக்கி அமிக்கி
நேத்தல் வாடி, நேத்தெல்லாம் வந்து நல்லா, நேத்தெல்லாம் கூப்பிட்டோன்னா வந்தவா. இது நல்லா இது சைஸாக இருக்குடி, இங்க வாடி. ம் இப்போ கரெக்டாக அவளாடி.
ஏ அடிச்சு ஏத்தி விடுறியா?
ஏய் என்னடி ஒரிஜினல் மேனிக்கு இருக்கு, மெதுக்கு மெதுக்கிட்டு.
இருடா, என்ன பேசாம அங்கே வாரு, அது பெருசு.
ஆ என்ன சொல்றாரு
இந்த சைஸா பாலை குடிடா.
அவர்? கிளம்ப போறார் வீட்டு.
நீ எத் நீ எத்தனை ஆம்பளை வாங்கி வச்சியோ?
ஏய் அவர் என்ன நினைச்சிட்டாரு?
ஆ
அவருக்கு மூடு கிளம்பி வீட்டுக்கு போக போறாரு இப்போ கிளம்பி.
ஆ ஏன் மாமா கவட்டை இறக்கு கொஞ்சம் சுருக்கிக்க, ஒரே பெருசாக தொங்குது.
ஆ
உலப்பாரி அமுக்கணும்னு அப்புறம்
இல்லை முளைப்பாரி அமுக்கணும்னு அப்புறம் அமுக்கலாம்.
அப்புறம் அமுக்கலாம்.
அது மாதிரி பாலை நல்லா குடியா.
அதெல்லாம் பழைய கட்டை.
வயசு உன் வயசுக்கு எத்தனை உண்டா சட்டியை உடைச்சையோ நீ கேட்குற உனக்கெல்லாம் உன்னையெல்லாம் கீழே ஓட்டுக்கிட்டு அமுக்குனா சிச்சுக்க ஆத்தாடி ஆத்தா.
ஆ அதெல்லாம் உடச்சிருக்கு. வா.
சரி இருக்கட்டும், நாங்கள் இன்னைக்கு காவலுக்கு போகிறோம்.
ஆ ஏய் காவல் காவலா முழு முழுக்கு சாருவரா?
ஏய் காவலுக்குங்க. ஏன் சுரேஷ் மச்சான் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் காவலூருக்கு வந்து ஆளவே காணோம்.
இப்படித்தான் சொன்னேன். நேற்று ரூம் போட்டு வச்சிருந்தேன், குமாரலாச்சில் ஓடி போயிட்டேன்.
நீ தான் மூணை போட்டு மமிக்கிட்டு படுத்துட்டேல, அப்புறம் என்ன?
மூணை போட்டதை நீனு நானும் தானே. அப்புறம் என்ன?
ஏய் நான் தான் அதுக்கு வரமாட்டேல.
ஆ ஏ உனக்கு ஓல்டு மங்கு வாங்கி கொடுத்தல்லடி.
நீ
அந்த தாளார் ஊர்லாம் போயிருக்கேன், ரூமுக்குள்ள இருந்து நாலு பேர் சட்டியோடு ஓடிருக்கேன்.
ஏன் தளத்துக்காரன் இங்கே வாயா, இங்கே வாயா. அந்த காலத்தில் இருக்கே, வா வா வா, சும்மா வா. சரி இருக்கட்டும். யூடியூப்காரே மாமா, உங்க பேரை சொல்லவே இல்லை. நல்லா இருக்கீங்களா?
அவர் தான் நல்லா இருக்காரு, அவரையும் கெடுக்கலான்னு பார்க்கறியா?
இங்கே இரு நல்லா மாமா, இதை ஜூம் பண்ணி எடு மாமா. ஆ இதில் கொழுப்பு தான் இருக்கு, ஆனால் கருப்பெல்லாம் கொழுப்புன்றாங்களே மாமா. நல்லா ஜூம் பண்ணி அங்கே அதில் ஜூம் பண்ணிட்டேன், பண்ண முடியாது.
ஆமா, ஏற்கனவே ஜூம் பண்ணிட்டாரு, இனி இதுக்கு மேல ஜூம் பண்ண முடியாது.
சரி இருக்கட்டும், காலதாமதம் காரியை கேட்டுருக்காங்க.
ஆமா, முடிஞ்சு போச்சு.
அடியே தோழி வந்து கடிடி, வந்து கடிடி.
ஏ இந்த கிளி சோசியம் பாக்குறவர் இன்னும் போகவே இல்லையா? ஐயா
ஏய் இங்க வாரு.
என்னடி என்னடி செய்யறீங்க?
அடியே உன்னை எங்க
அடே என்னடி அடிக்கிறீங்க? அடே ஏன்டி அடிக்கிற?
ஏடா எடுவாட்ட தூமியை குடிக்க எங்கடா ஓட?
ஏண்டா ஏண்டா டேனி, அந்த அவளையும் வர சொல்லிவிட்டு அப்புறம் இந்த பிள்ளைய வர சொல்லியிருக்க.
ஏண்டி அடியே
அடே அடே இங்க வாங்கடி, ஏன்டி ஓடுறீங்க?
இங்க வாயா.
விடாத. எப் ஐயா ஐயா ஏ ஐயா ஐயா ட்ரௌசர் கையிலே உறிஞ்சு நான் என்ன செய்வேன்? ஐயா அடியே
எடுபட்டு முண்டை.
வெடு வெட்டவாள பொட்டாடை பால எங்கடா உன எத்தனாளா?
அடி ஏய் அங்க வா,
அடியே ஏண்டி எதிரடி ஓட்டு போறாங்க?
இங்க வாங்கடி.
நீ வந்து என்ன கழிச்சு போற?
அடியே நீங்க வாங்கடி.
ஆ? ஏண்டி இங்க வா.
அது சிவப்புக்கா.
சிகப்பா இங்க வாயா. ஏய் ஏய்யா அடியே
என்னடி
வரையில தூக்க வரிசையில ஆள் ரவுண்டுக்கார முட்டை மூக்கு சேர்த்து ஒரே குத்து.
ஐயா அடியே இந்த மனுஷனை நான் எங்கேயோ
என்னடி சொல்றீ? சீ.
நல்லா இருக்குடி பாலு.
ஆஹா, இன்னைக்கு தான் ரொம்ப நாள். ஆ, உள்ளே மூத்திரத்தை குடி. ஆத்தேடி. ஆஹா,
அடி கண்ணு அவிஞ்சிருச்சடி, எனக்கு துப்பரே கண்ணு தெரியாது.
வயசு குறையில வந்து அப்பா நக்குன
அடி வாடி.
உழைக்கிற அப்பா வாயா எடுபட்ட வாழ. டேய் இங்க வா.
ஏய், நிறைய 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 குடிச்சிருப்பாரு.
ஏய் இங்க வாடி.
வாய வாய புழக்கலாம்ல.
ஏண்டி என்னடி பண்ண கூட்டி போய்?
ஏய்
ஏண்டி என்னடி என்னடி பண்ண
ஏய்,
என்னடி பண்ண? நீ தானடி பண்ணுன.
அந்த மனுஷன்? அடியே இங்க வாடி, இங்க வாயா. டேய் மச்சான் இங்க சூம் பண்ணிக்கோங்க.
ஆஹா,
ஏய் என்ன அப்பப்ப யூடியூப் கார மச்சான் மச்சாங்கிற
ஏய் அவர் தானே நம்மளை நீ வைப்பாரு, வெளியுறமா காமிட்டு காமிப்பாரு.
என்னது? நீ இப்படி கதவை திறந்து திறந்து யூடியூப்கார கரெக்ட் பண்ண தெரியுற.
நம்ப நம்பரை வாங்கிக்கிறோம்டி.
அவர் வெக்கத்துல கண்ணை பொத்திட்டாரு.
இங்கே வாரு, இங்கே ஏழு மாசம் இங்கே.
இந்தாரு, நீ அதெல்லாம் விடு. இந்த ஆல் ரவுண்டுக்காரன்ட்ட என்னமோ ஈன்னு பல்ல காட்டி நீ என்ன
ஆ அவன் அவன் சும்மா கிடக்க, நீ வேற.
யார் அவன் சும்மா கிடக்கணும்?
அவன் என்னத்துக்காக போறேன்? குண்டி வருத்த குடும்பத்துக்காக எழுத இருக்கட்டும் முடியே. அடியே எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஆல் ரவுண்டுக்காரன் வச்சு செய்யறி ஒத்து தாண்டி.
அடியே நம்மெல்லாம் வந்தாச்சு.
ஆமா, என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னாரு? ஏன் வந்தாரு, என்கிட்ட வந்தாரு அவர்.
சரி உங்ககிட்டயா?
ஆமாடி, வர வர சரியில்லடி, மாத்திரை போட்டுட்டு அடிக்கிறாரு.
ஐயோ ஊர்ல மாயிட்டாரடி அப்பா.
இங்க வாங்க, உங்க அப்பா என்ன இங்க பண்றாரு?
சீ, என்னடி சொல்ற?
ஆமாடி. சரி அம்மாவை கூப்பிடுறி, லேட் ஆகுது.
நீ உன் கதவை சாத்தி அம்மா வரவே திறந்துட்டு தானே அடிச்சே விடாம.
நான் கூப்பிடவா?
அம்மா
அம்மா.
நான் உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாட போறேன்.
உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல மேல தட்டு செய்ய தோணும். செத்து மேல நட போல நாத்து மேல குளிர் காத்து போல நான் உன்னை
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாட போறேன்.
உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல மேல மட்டும் செய்ய தோணும். கொட்ட விழியால பேசுற, என்ன ரெண்டு பார்வை வீசுற, சொப்பனத்தில் மூச்சு வாங்குற, சொல்ல முடியாம ஏங்குற. ஏனையா இந்த மாதிரி ஏங்கணும் நடு ராத்திரி, தேனையா இந்த மாங்கனி தேவையா கொஞ்சம் சீக்கிரம். அச்சமோ மிச்சதான் வந்துச்சே, கொஞ்சமோ என்னத்த சொல்லுச்சே.
விட்டு தள்ளு, என்னை கட்டிக்கொள்ளு. நான்
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோண,
உன் கண்ணை பார்த்த நேரம்
நல்ல வேலை வெட்டி செய்ய தோண.
தன்னா நானே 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 தானா நானே.
ஏய் நானே தானே நானே தானே நானே.
ஏ தந்தான தந்தான தந்தானா தந்தான தந்தான தந்தானா. தென்னை மரக்கீத்து ஆடுது, தெற்கு திசை பார்த்து பாடுது, என்ன மெதுவாக தூண்டுது, என்னை எதிர்பார்த்து ஏங்குது. ஏனையா இந்த மாதிரி ஏங்கணும் நடுராத்திரி, தேனையா இந்த மாங்கனி தேவையா கொஞ்சம் சீக்கிரம். என்னதான் செய்யட்டும் பொண்ணுதான், துக்கத்தை வந்தது கண்ணுதான், ஒரு நேரமாச்சா ஒரு காலமாச்சா நான்
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோண.
உன் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
அம்மா வாடி, அறிமுகப்படுத்துறி அறிமுகப்படுத்துறி.
ஆமாடி ஆமாடி. வணக்கம்மா.
ஏமா நாடகத்தையே மறந்துட்டியா?
ஆ
இல்ல மறந்துட்டேன்னு சொல்லி எழுதி.
கொல்லங்கோடியில ஒண்ணு
மகள முட்டாக்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. இவளை பாருங்க ஃபர்ஸ்ட்.
அவ யாரு?
நம்ம தோழிமா.
அவரே அப்பா வச்சிருக்காரு வேலைக்காக.
ஆமாம்மா, சத்தியமா.
உண்மையாலுமே நீ தான் வந்து கடி.
விலைக்குடி நீ என்ன வா.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா அண்ணே,
சொல்லுங்க தங்கச்சி.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கு தங்கச்சி.
என்ன நான் மூக்கு கிளி முக்கானா?
ஆமா தங்கச்சி, கிளிமுக்கு.
ஆனா எங்க அண்ணன் பாத்தீங்களா ஒரு சாடையில எப்படி இருக்காருன்னு.
அடி வாங்கின மூக்கு.
சரி, அவர் அப்பா வச்சிருக்கவள காட்டுங்க பாப்போம். பாப்போம். எங்க அப்பா நானு என்ன ஒரு அழகு.
அடியே அடியே, என்ன இதான் அம்மாவா?
என்னடி? ஆமாடி.
விலைக்கடி நீ விலைக்கடி.
மணி போட்டி.
அது இல்லை அம்மா,
ஏண்டி ஏடி திசை காட்டுற மாதிரி திசை நான்கு பக்கம் காட்டுற எப்படி?
உங்களுக்கு பணிவான வணக்கம்மா.
அட எப்படிப்பட்ட பணிவு! அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு நான்கு ஒன்று தாண்டி இருக்கு.
அந்த பைப் இல்லாம தான் கிடக்கு
பைப்பு அடி பயிர்ப்பு பயிர்ப்பு
அம்மா. பா இ இர் இப்பு பைப்பு பைப்பு.
பயிர் பயிர்ப்பு. இங்கிட்டு வா. இந்த மைக் சரியில்லை உனக்கு.
இந்த மைக் இந்த மைக் நல்லா இருக்குமா?
அச்சம் மடம் ஞானம் பைப்புச்சி.
அச்சம் மடம் நாணம் பைப்பு.
ஏ மைக் சரியில்லடி மாத்திரி.
பாத்தீங்களா?
பயிர்ப்பு.
பயிர்ப்பு
சரி கடை பரவாயில்லை. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்பா என்ன சொன்னார்?
இருக்கணும். அப்பா காவலுக்கு போக சொன்னாருமா.
வானப்பாடி பரவலை காணப்பாடி ஆளுநர் சோயிட்டு பெறப்பட்ட சொல்கிறார்.
ஆமா, வரட்டு சொல்லிருக்காரு.
தாய் சித்தர் கோவில் பிள்ளை பேசிட்டே காட்டுக்கு வந்துருக்கோம்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எத்தா தண்டி மழை,
என்ன அழகு, அழகுனா அழகு, இப்படி அழகு இருக்குமா?
எத்தா தண்டி
என்ன அதுல அடிச்சுக்காதடி, ஏதாச்சும் ஆபத்து உண்டாயிரும்.
மழை மழை இல்லம்மா, அதெல்லாம் இல்ல. அங்கிட்டு ஒரு மலை, இங்கிட்டு ஒரு மலை, கூட தண்ணி,
எங்க வா. ஏ
ந- நடுவுல கூட திட்டு திட்டுன்னு தண்ணி ஓடுது ஆத்தாடி.
ஏ ஏன் என்னடி இங்க பாரு, பாரு, ஏ
நடுவுல தண்ணி தண்ணி. இங்கிட்டு.
பாரு, ஏழு அண்ணங்க என் கூட பிறந்தவர்.
ஆமா,
இங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கடைசி அண்ணன் மூஞ்சிய பத்தி எப்படி இருக்குன்னு
அஞ்சு ஆறு இந்த ஏழு.
கிளிமூக்கு மாதிரி இருக்கு தங்கச்சி.
அடே ஒப்பா நானு. சரி, இந்த இடத்த பார்த்தோன்னே மயில்கள் ஆடுவதும் கோயில்கள் பாடுவதும் மரம் குத்தியெல்லாம் சேர்ந்து
அம்மா குயில்கள் டொக்கு டொக்குன்னு போடுவது.
டொக்கு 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 டொக்கு.
டக் டக் என்ற ஓசைகள் கொடுப்பதும்
ஆஹா.
ஆமாம்மா.
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
ஏ குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
புழு புழுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. பொடுத்தான தன்னா ஏ தந்ததினா, பொடுத்தான தன்னா ஏ தந்ததினா.
ஏ குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. மொத்த மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால மொத்த மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால துணை இருக்குது முன்னாடி.
ஏ குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால.
போடுறா, அர்றா, அர்றா. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வெள்ளி மலை நிலத்திலே. இப்போ வேல் இருக்குது, வினை இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே.
இப்ப வேல் இருக்குது, விலை இருக்குது, வஞ்சியரு முகத்திலே.
பால் மணக்குது, பழம் மணக்குது, பருவ கூட மனத்திலே. வேல் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரின் இடத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பருவ கூட மனத்திலே. வேல் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரின் இடத்திலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னால.
கொடுத்தானதனா தனா, கொடுத்தானதனா தனா, கொடுத்தானதனா.
ஏ தானத்தினா, ஏ தந்ததினா, தானத்தினா, ஒரு தந்ததினா.
அம்மா, உங்க அண்ணன் போடுற ஓடு அமைக்க அமைக்க போடுறாரு.
ஏடியே நந்தவனா இப்படிதான் இருக்கு. நீ என்ன ஆடுன, இந்த பிள்ளை என்ன ஆடுச்சு, எங்க அண்ணன் பார்த்து எப்படி ஆடுனாருன்னு
இவன் ஆட்ட மாட்டாளே, இவதான் ஆட்ட மாட்டாளே.
ஆமாம்மா,
அப்படித்தாண்டி இருக்கணும் சுறுசுறுப்பா.
ஆ
நம்ம வயிறு பாரு நம்ம
கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா வயர் புடிங்கிட்டு போயிருக்கும்.
ஏடி அண்ணே அங்கிட்டு போய் ஆடாதுனே ஆபத்தாயிரும். நம்ம இப்படி ஆடு, இந்த பக்கம் ஆடு.
ஏய்
எப்படியும் கீழே விழுந்து கொட்டை தெரிக்க போகுது.
ஆமா, இருக்கிற
ஏய்
உனக்கு தெரிஞ்ச விட மாக்குது.
பெண்களுக்குரிய வேலை என்ன வேலை?
என்னம்மா
பெண்களுக்கு உரியது என்ன?
பிள்ளை வைக்கிற வேலை தான்.
சோறாக்கணும், குழம்பு வைக்கணும்.
பெண்களுக்கு ஓயாத வேலை அந்த மாறாப்ப மூடுறி.
கூறு அடி திருக்கி.
ஆம்பளை எல்லாம் இருக்காங்க மூதி.
கும்மி அடிச்சு விளையாடணும்.
ஆ
நம்ம வந்து எத்தனை பிள்ளைங்களை கும்மி அடிச்சாங்க.
ஆமா கண்டிப்பா சரியான கும்மி.
நீங்க நம்ம கும்மி அடிப்போமா? எப்படி அடிப்போம்? கும்மி அடிக்கிறது எத்தனையோ விதம் இருக்கு.
எப்படி பூப்பந்து பந்து வாங்க போனேன், காசு தான் கிடைக்கல.
பூப்பந்து இருக்கு இல்லையா? பூப்பந்துல கும்மி அடிப்பாங்க. ஆ ஓ கரக்கடை.
இல்லாட்டி பெருசா வச்சுட்டு வந்திருப்பேன்.
இந்த இருக்கு வேணுமா?
ஹலோ, கும்மி அடிச்சு விளையாடுவோமா? இப்படிப்பட்ட ஒரு கும்மி அடிக்கணும். கும்மி அடிக்கணும். ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை. காதலில் காதல் மொழி. ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்றி இதில் தேன் ஊற்றி. கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்றி இதில் தேன் ஊற்றி. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீ பார்க்கும், உள்ளிருக்கும் மேனி ஒரு பூ பூக்கும். கண்களுக்கும் பூக்கள் தாமரை மலரும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தையே ஒரு காதல் பாடும் இரு தோளில் ஏறும். வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தையே ஒரு காதல் பாடும் இரு தோளில் ஏறும். புல்வெளிக்கு மீது ஒரு பூமாலை, ஒன்றை ஒன்று சேரும் ஒரு பொன்மேனி. அடிக்கடி தாகம் வந்து ஆளை கொடுக்கும். ஆயிரத்தாமரை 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 மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை. காதலி காதல் தொல் ஆயிரத்தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரத்தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆட தம்பி, நீ சொல்லிட்ட அக்கா, நீ அன்பு தம்பி சொன்ன மாதிரி.
உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே நானு.
ஆஹா, அவரையே விடலையா?
எங்க?
தெரியும் தெரியும், நீ ஊர் ஊருக்கு வர முத அந்த செல்லை வித்துட்டு வந்தா இன்னும் செல்லை வித்துருவேன்.
ஏய், செல்லூர் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா?
ஹலோ.
சாதாரணப்பட்ட ஜாம்பவான் வாழ்ந்த ஊர் செல்லூர்.
நாடக ரசிகர்.
பரவாயில்ல, சரி இருக்கணும். அதனால பறவை விரட்டிடுவோமா?
சின்ன கடி சினுக்கு கடி சின்ன கடி சின்ன சின்ன கடி சினுக்கு கடி சின்ன கடி சின்ன.
இளமள ஒயிலே அழோட பாடும் அன்னமே ஒயிலே வளர வள குறிச்சேயமானே வந்தேனே நானும் தானே. வளர மர குறிச்சேயமானே வந்தேனே நானும் தானே.
ஏ சின்ன கடி சினுக்கு கடி சின்ன கடி சின்ன சின்ன கடி சினுக்கு கடி சின்ன கடி சின்ன.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணொருத்தி எட்டடியே நீ என் மனச தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா முத்து குழுங்கும் குழுங்கும் ரோஸ் தெம்மாங்கு பாட்டு படிச்சு
ஏ ராசா சில்லுன்னு பூத்து குலுங்குது லேசா.
குறிச்சே ஆடும் மயிலே வேலையிலே ஆடல் தரிலே வெள்ளக்கரை வெள்ளகோட ஒன்னை விடாம நினைச்சேன்.
ஏழேல கிளியே இளவரு மயிலே
அதோட பாடும் அன்னமே ஒயிலே
பலர மலர்ந்துருச்சே.
வந்தேனே நானும் தானே. ஏ சிஞ்சன கடை நக்கட சிஞ்சன கடை சிஞ்சனா சிஞ்சன கடை நக்கட சிஞ்சன.
இஞ்சிண்டாக்கடி இனிக்கிடாக்கடி இஞ்சிண்டாக்கடி இஞ்சிண்டா இஞ்சிண்டாக்கடி இனிக்கிடாக்கடி இஞ்சிண்டாக்கடி இஞ்சிண்டா.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு சகுனம். முட்டெடுத்தா கண்ணு புட்டா உள்ளுக்குள் ஏதோ நிசகுனம். ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தாலும் உலகம்.
ஊரென்ன உலகம் எப்போது நான் உன்னை சீக
அடக்குறிச்சே அடுமையிலே சேர்ந்து இருக்கு அடுமையிலே தொட்டகோரே விட்டகோரே ஒண்ணு விடாம போனதென்ன? பாடும் அன்னமே உயிரே வந்தேனே நானும் தானே. ஏ செஞ்சு டக்கடை கணக்கு செஞ்சு டக்கடை செஞ்சுனா செஞ்சு டக்கடை கணக்கு செஞ்சு செஞ்சு டக்கடை.
ஏ ஜிஞ்சிண்டாக்கடி ஜினக்கிடாக்கடி ஜிஞ்சிண்டாக்கடி ஜிஞ்சிண்டா.
ஆலோலோ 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 சாலோலமே சாலோலமே.
ஆலோலோ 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 ஆலோலமே.
சின்னஞ்சிறு சிட்டுகளா சீரி பாக்கும்
ஏய் சின்னஞ்சிரி சிட்டுகளா சீரிப்பாயோ பறவைகளா
வண்ண வண்ண பறவைகளா.
வண்ண வண்ண பறவைகளா. நல்ல வேலை மைக் செட்ல விழுக பார்த்தேன். போ.
கொஞ்ச நஞ்ச ஆட்டமாடி நீ போட்ட.
இதுல மே இது மேல உங்களுக்கு குறியா இருக்கு.
என்ன பண்ண போற?
இது வேண்டாம் வேணும் வாங்கி.
அச்சே, ஏ என்ன டிட்டி ஸ்கூல்ல இருக்கிறது மாதிரி இருக்கு. அலலா அலலா
அலலோ அலலோ அலலோ.
ஒரு பறவை கூடி போகல. இது வேலிமலை சாரல்.
காலையில சம்பளம் கொடுத்துருங்க,
இவ்வளவு ஆட்டம் ஆடி இருக்காரு, பெரிய விஷயம் இல்லையா?
எனக்கும் சேர்த்து கொடுத்துருங்க.
சூப்பரா இருந்தார். கை தட்டுங்க. நம்ம ஊர்ல அண்ணர் கை தட்டுங்க. நன்றி நன்றி.
இப்ப முன்னாடி மூக்குத்தேன் செவந்துச்சு, இப்பத்தான் மனசு செவந்திருக்க வரைக்கும்.
இது வேலுமலை சாரல். தவம் செய்யக்கூடிய முனிவர்கள், யானிகள், யானைகள் வரலாம். யார் வந்தாலும் தப்பா தப்பா பேசக்கூடாது. ஆளும் சோ.
சோ.
ஏய் போமா நீ உள்ள.